வணக்கம். கருள் என் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் தவறான முடிவெடுத்துள்ள இளம் குடும்பஸ்தர். இன்று முதல் வங்கிக் கணக்குகளுக்கு வைப்பிலிடவுள்ள பணம். யாழில் நோயாளியை தவறான நடத்தைக்கு உட்படுத்திய நபர் கைது. மொட்டுக்கட்சி அரசியலை முழுமையாக கைவிட்ட பசில் ராஜபக்ஷ. வடக்கு கிழக்கில் நாளையும் மழை தொடரும். மீண்டும் 15ஆம் திகதி முதல் மழை பெய்யும் வாய்ப்பு. பதவி விலகிய இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர். வாகன உரிமையாளர்களுக்கு வெளியான தகவல். யாழில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். ராகலை தோட்டத்தைச் சேர்ந்த 38 வயதான நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் ஆவரங்கால் பகுதியிலுள்ள ஒரு ஹோட்டலில் பணிபுரிந்து வருகின்றார். இவருக்கு 2 பிள்ளைகள் உள்ள நிலையில் விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளது. இந்நிலையில் இவர் கடந்த 9ஆம் திகதி கோப்பாய் பகுதியில் உள்ள வீடொன்றிற்கு சென்று அந்த வீட்டில் உள்ள ஆட்டு கொட்டகையில் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். இதனை அவதானித்த வீட்டில் உள்ளவர்கள் கோப்பாய் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். சடலத்தை மீட்ட போலீசார் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக கொண்டு சென்றனர். நேற்றைய தினம் உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. 2025 மார்ச் மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் நலன்புரி நன்மைகள் சபை அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி மார்ச் மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு இன்று வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட உள்ளதெனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் 17,32,263 பயனாளிகள் குடும்பங்களுக்கு குறித்த பணம் வைப்பிலிடப்பட உள்ளதாகவும் குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த பயனாளிகள் இன்று முதல் அஸ்வெசும வங்கி கணக்குகளில் இருந்து உதவித்தொகையை பெற முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை அஸ்வெசும கொடுப்பனவுகள் பெறும் குடும்பங்களில் சிலர் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் நாடாளுமன்ற வளாகத்தில் அமைச்சர் உபாலி பன்னிலகே தலைமையில் நடைபெற்ற கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் தொடர்பான அமைச்சர்கள் ஆலோசனைக் குழுவின் தொடக்க கூட்டத்தின் போது இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு மாணவர்கள் ஆளாகாமல் தடுக்க பாடசாலை மட்டத்தில் மிகவும் பயனுள்ள விழிப்புணர்வு திட்டங்களை நடாத்துவதும் அவசியமும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
தெல்லிப்பள்ளியில் மனநல சிகிச்சை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளி ஒருவரை தவறான நடத்தைக்கு உட்படுத்தியதாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் நேற்றைய தினம் தெல்லிப்பள்ளி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடைய பெண்ணொருவர் கடந்த 2ஆம் திகதி சிகிச்சைக்காக குறித்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் கடந்த 7ஆம் திகதி அந்த வைத்தியசாலையில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர் அந்த பெண்ணை தவறான நடத்தைக்கு உட்படுத்தப்பட்டதாக கூறுகின்றனர். இது குறித்தான முறைப்பாடுகள் நேற்றைய தினம் தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டது. சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையை தொடர்ந்து சந்தேக நபர் நேற்றைய தினம் தெல்லிப்பளை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் வைத்திய பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ தற்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் நடவடிக்கைகளில் இருந்து முழுமையாக விலகியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சாணக்க தெரிவித்துள்ளார். இதனால் கட்சியின் ஒருங்கிணைப்பு செயற்பாடுகளை தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தலைமையில் தற்பொழுது முன்னெடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பொதுஜன பெரமுனவின் ஒழுங்கமைப்பு செயற்பாடுகளில் பசில் ராஜபக்ஷ ஈடுபட மாட்டார் எனவும் தெரிவித்துள்ளார். பிரபல சிங்கள தொலைக்காட்சியில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது பசில் ராஜபக்ஷ அமெரிக்காவில் தங்கியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் தற்போது கிடைக்கும் மழை இன்றும் நாளையும் தொடரும் வாய்ப்புள்ளது என தெரிவித்த யாழ் பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் நா. பிரதீபராஜா இன்றுடன் ஒப்பிடும்போது நாளை சற்று குறைவாகவே மழை கிடைக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 13 மற்றும் 14 திகதிகளில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழையற்ற அல்லது மிக மிக குறைவான மழையுடன் கூடிய வானிலை நிலவும். ஆனால் பின்னர் 15ஆம் திகதி முதல் 25ஆம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பெரும்பாலான பகுதிகளுக்கு மிதமான முதல் கனமானது வரையான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் மீனவர்கள் எதிர்வரும் 13ஆம் திகதிக்கு பின்னர் அவதானத்துடன் கடலுக்கு செல்ல முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சி. காண்டீபன் அக்கட்சியிலிருந்து விலகுவதாக தெரிவித்து கட்சியின் பதில் பொதுச் செயலாளருக்கு கடிதம் மூலம் தெரிவித்துள்ளார். குறித்த கடிதத்தில் சி. காண்டீபன் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர், மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபை எருவில் வட்டாரம் என்னும் விவரமுடைய நான் தங்கள் மேலான கவனத்திற்கு அறிய தருவது யாதெனில், இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஆயுட்கால உறுப்பினரும் எருவில வட்டார தமிழரசுக் கட்சியின் வட்டார கிளை குழு தலைவருமாகவும் பிரதேச கிளை உறுப்பினராகவும் பதவி வகித்து வருகின்றேன். கடந்த 2018ஆம் ஆண்டு இடம்பெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் எருவில் வட்டாரத்தில் போட்டியிட்டு அளிக்கப்பட்ட வாக்குகளில் 50% அதிகமான மக்கள் ஆணையை பெற்று சிறந்த முறையில் மக்களுக்கு சேவையாற்றி கட்சி வளர்ச்சிக்காகவும் செயற்பட்டுள்ளேன். எனக்கு இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தகுந்த காரணங்கள் எதுவுமின்றி மாற்றுக் கட்சியில் இருந்து தமிழரசு கட்சியில் இணைந்த களுவாஞ்சிக்குடி வட்டார வேட்பாளரை தவிசாளராக்குவதற்கு நான் இடையூறாக இருப்பேன் என்ற ஒரே காரணத்திற்காக கட்சியின் ஜனநாயக பண்புகளுக்கு முரணாக எனக்கு வேட்பாளராக இடம் தராமல் புறக்கணிக்கப்பட்டு இருட்டடிப்பு செய்யப்பட்டேன். இது சம்பந்தமாக கட்சியின் முக்கியஸ்தர்கள் அனைவருக்கும் அச்சமயம் எழுத்து மூலம் அறிவித்தும் இன்று வரை சம்பந்தப்பட்ட எவரிடமும் இருந்து எந்தவித பதிலும் கிடைக்காமல் ஏமாற்றமும் விரக்தியும் அடைந்துள்ளேன். அந்த வகையில் அரசியல் நடைமுறைக்கு மாறாகவும் ஜனநாயக பண்புகளுக்கு முரணாகவும் கட்சி செயற்பட்டுள்ளதாலும் கட்சிக்குள் காணப்படும் உட்கட்சி முரண்பாடுகளினால் மக்கள் மத்தியில் கட்சியின் செல்வாக்கு குறைந்துள்ளது. மக்கள் கட்சியில் அதிருப்தி அடைந்துள்ளதாலும் இலங்கை தமிழரசு கட்சியின் ஆயுட்கால அங்கத்துவத்தில் இருந்தும் கட்சியில் நான் வசித்து வரும் சகல பதவிகளிலும் இருந்து மிகுந்த மனவேதனையுடன் எனது சுய விருப்பத்தின் பேரில் பதவி விலகல் செய்கிறேன் என்பதை இத்தால் அறிய தருகிறேன் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மோட்டார் வாகனங்கள் சட்டத்தின் ஏற்பாடுகளின் பிரகாரம் வெளியிடப்பட்டுள்ள ஒழுங்கு விதிமுறைகளுக்கு அமைய வாகனங்களின் வடிவமைப்புகளை மாற்றுதல் மற்றும் மாற்று உருவமைப்புகளை மாற்ற அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. அதன்படி 1983ஆம் ஆண்டில் வெளியிடப்பட்ட மோட்டார் வாகனங்கள் கட்டளைகள் அவ்வப்போது திருத்தப்பட்டு வாகனங்கள் மாற்று உருவமைப்பு செய்யக்கூடிய விதம் பற்றிய ஒழுங்குமுறைகள் வர்த்தமானி அறிவித்தல் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் அவ்வாறான கட்டளைகள் மூலம் வெளியிடப்பட்டுள்ள வாகன உதிரி பாகங்களை பொருத்துதல் மற்றும் வடிவமைப்பு மாற்றங்களுக்கு மேலதிகமாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் மூலம் உள்ள பொறிமுறை மூலம் பேருந்துகளை அலங்கரிக்கப்படுத்தல் மற்றும் மாற்று உருவமைப்புகளுக்கான வழிகாட்டல் கோவையொன்று தயாரிக்கப்பட்டு உள்ளக சுற்றறிக்கையொன்று வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் அதற்குரிய மோட்டார் வாகன சட்டத்தின் ஏற்பாடுகளின் பிரகாரம் குறித்த கட்டளைகள் வெளியிடப்படவில்லை. இவ்வனைத்து நிலைமைகளையும் கருத்தில் கொண்டு பேருந்துகளின் அலங்காரம் மற்றும் மாற்று உருவங்களினால் பேருந்துகளில் பயணிக்கின்ற பயணிகளின் பாதுகாப்பிற்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள் பற்றி ஆராய்ந்து அது தொடர்பாக முறைசார் வகையில் செயலாற்றுவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதன்படி மேற்படி விடயங்களை செயற்படுத்த அதிகாரிகள் குழு ஒன்று நியமிக்கவும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பொது சேவை நிறுவனங்களில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புவதற்கு புதிய ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. சம்பந்தப்பட்ட அமைச்சகங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு ஒப்புதல் அளித்த பிரதமர் ஹருணி அமரசூரிய சமர்ப்பித்த முன்மொழிவுக்கே அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அதன்படி போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சில் 909, பெண்கள் மற்றும் குழந்தைகள் விவகார அமைச்சில் 109 வெற்றிடங்களும், சுற்றுச்சூழல் அமைச்சில் 144, பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சில் 2500 வெற்றிடங்களும், கல்வி உயர்தர மற்றும் தொழிற்கல்வி அமைச்சில் 22, நிதி மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சில் 185, மீன்வளம், நீர்வாழ் மற்றும் கடல்சார் வள அமைச்சில் 20 வெற்றிடங்களும், பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சில் 1615, மத்திய மாகாண சபையில் 72, ஊவா மாகாண சபையில் 303 வெற்றிடங்களும் உள்ளன. இந்நிலையில் அரசு சேவையில் மொத்தம் 5882 வெற்றிடங்களும் புதிய ஆட்சேர்ப்புகளுக்கு இலங்கை அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.